குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்காவில் நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடக்கிறது. குடியரசுக் கட்சி வேட்பாளர் Donald Trump இன்று பென்சில்வேனியாவில் பிரச்சாரம் செய்தார். மக்கள் மத்தியில் அவர் பேசிக் கொண்டிருந்தபோது திடீரென டிரம்பை நோக்கி மர்ம நபர் சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டார். வலது காதில் குண்டு பட்டதும் கீழே குனிந்து விட்டதால் Trump காயங்களுடன் உயிர் தப்பினார். டிரம்பை துப்பாக்கியால் சுட்டவரையும் அந்நாட்டு போலீசார் சுட்டுக் கொன்றனர். ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்ட Trump சிகிச்சைக்கு பின் நலமுடன் உள்ளார். ஒரு முன்னாள் அதிபர் மீது தேர்தல் பிரச்சாரத்தில் துப்பாக்கிச்சூடு நடந்த சம்பவம் அந்நாட்டு அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்துக்கு உலகம் முழுவதும் இருந்தும் கண்டனங்கள் வலுத்து வருகின்றன. Trump மீதான தாக்குதலுக்கு பொறுப்பேற்று அமெரிக்க உளவுத்துறை தலைமை அதிகாரி உடனடியாக பதவி விலக வேண்டும் என Tesla Motors CEO elon musk வலியுறுத்தியுள்ளார். அப்போது Trump ஆதரவாளர் ஒருவர், உங்களது பாதுகாப்பையும் 3 மடங்கு அதிகரித்துக் கொள்ளுங்கள், டிரம்புக்கு நடந்தது உங்களுக்கும் நடக்கலாம் என்று elon musk ஐ எச்சரித்தார். அதற்கு பதிலளித்த elon musk, கடந்த 8 மாதங்களில் 2 பேர் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் என்னை கொல்ல முயன்றனர். டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள டெஸ்லா தலைமையகம் அருகே இருந்த அவர்களை போலீசார் துப்பாக்கிகளுடன் கைது செய்ததாகவும் elon musk தெரிவித்துள்ளார்.